அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைவருக்கும் இனிய திருச்சி அறிவாளர் பேரவையின் மே மாத சிறப்பு கூட்டத்தில் மகளிர் நலனுக்காக இதயம் காப்போம் தலைப்பில் எங்களை எல்லாம் பாதுகாப்போடு எதிர்காலத்தில் நலமுடன் வாழ வழிகாட்டுகின்ற பயிற்சியினை அளித்த பேராசிரியர் சங்கீதா அவர்களுக்கும், அவரோடு இணைந்து எங்கள் பேரவையின் செயற்குழு உறுப்பினர் அன்பு சகோதரியர் திருமதி அல்லி அவர்களுக்கும், அவரோடு வருகை புரிந்துள்ள குழுவினருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாகவே நிஜமாவே நல்லா, ரொம்ப நல்லா பேசுனீங்க மேடம். ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நல்லா பேசுனீங்க ரெண்டு பேருமே. நல்லா ப்ராக்டிஸ் கொடுக்குறாரு. தலைமையேற்று புது வழித்தடத்தை உருவாக்கிய மகளிர் சிகாமணி எங்கள் தலைவி திருமதி கிரிஜா பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும் நன்றி. பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று இணைந்த கைகளாக செயலாற்றுகின்ற சகோதரி அனிதா டேவிட் அவர்களுக்கும் நன்றி. விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த இணை செயலாளர் சித்ரா அவர்களுக்கும், புரவலர் ஐயா லட்சுமணன் உடையார் அவர்களுக்கும் நன்றி. தலைவர், முன்னாள் தலைவர் தலைமை ஆசிரியர் வை. சைவராஜ் அவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர் பெருமக்கள், சான்றோர், ஆன்றோர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி. இந்த ஆண்டு அறிவாளர் பேரவை தலைமையேற்று நடத்துவதாக பெருமளவு மகளிருக்கு முக்கியத்துவம் தந்து வழிகாட்டியாக திகழ்கின்ற பேரவையின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் தலைவரும் மதிப்புறு முதன்மை ஆலோசகரும் எங்கள் வழிகாட்டியாக திகழ்கின்ற முனைவர் சி. அசோகன் அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அரங்கத்தை சிறந்த முறையில் அமைத்து கொடுத்த பனானா லீப் உணவகத்திற்கும் உரிமையாளருக்கும் நிழற்படம் எடுத்து உதவியாக கலைஞர் ஆதி அவர்களுக்கும் நன்றி. எல்லோருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அறுசுவை உண்டு மகிழ்விக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நன்றி, வணக்கம்.